நன்றிகள் அன்பு உறவுகளே. நான் உங்களுடைய tamil kilavan என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? என்னென்னு சொன்னால், நான் உங்களுக்கு நேற்று முந்த நாள் நினைக்கிறேன் ஒரு காணொலி என்று போட்டு நான் இந்த கான் திரைப்பட விழாவின் சிவப்பு கம்பள விரிப்பும் மற்றது வேறு என்ன இந்த வான வேடிக்கைகளும் சரியோ. அப்போ இன்றைக்கு நான் அந்த கான் என்ற இடத்துல போன இடத்துல santip என்ற இடத்துல சந்தித்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் பரிமாற போகிறேன். அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. வீடியோவை கிளிக் பண்ணா பாருங்க, பாருங்க காணொலிக்குள்ள போவோம்.
பரவாயில்ல.
அப்போ பிள்ளைகள் ஒருக்கா கேட்டுனேன், மனுஷையும் கூட்டிக்கொண்டு அம்மாவையும் கூட்டிக்கொண்டு வாருங்கப்பா இருக்கா பேர பிள்ளைகள் தான் கேட்டேன், ஐயா வேறுங்க ஒருக்கா நாங்கள் நியூஸ் என்ற இடத்துக்கு போகிறோம், நீங்களும் வாருகிறோம்.
இது எந்த இடம் ஐயா? ஆ, ஒன்டியூபா?
நான் பின்ன யோசிச்சேன் என்னன்னு சொன்னால், நியூஸ் என்ற இடத்துக்கு போயிருக்க நானும் வேறு என்ன நானும் கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணலாமே இல்லோ.
ஆ.
அழகு அழகான இடமில்லை பாருங்க, தென்னை மரங்கள் எல்லாம் இதாண்டு ரெண்டு பக்கம் நேற்று பனைமரம் காட்டினா இல்லை, இங்கே பாருங்க ஒரு கிழவனே, அது நான் தானே. என்ன இவருக்கு ஏன் இந்த வேலைன்னு கேட்குறீங்க நீங்களே? என்ன அவருக்கு இந்த தண்ணியை கண்டார், தண்ணின்றது வேறு மற்ற பக்கத்தால் நினைக்கப்படாது, கடல் தண்ணி, இந்த தண்ணிகளை கண்டா அதில் இருக்க மூழ்கி குளிக்கணும் போல அவருக்கு ஆசை இருக்குது. ஊரில் பார்த்துருங்க தானே, முத்தாயம் கடலில் மூழ்கி எழும்பினது, அப்படி இன்னொரு கடலுக்குள்ள போய் நடுக்கடலுக்குள்ள குதிச்ச நான் இன்றைக்கு இந்த கடலை கண்ட உடனே என்ன, ஆனால் இறங்கி நடக்கிற பெரிய கஷ்டமாக தான் இருந்தது. சரியே. அப்போ என்னன்னு சொன்னால், அப்போ பின்ன இந்த இதுகளை கண்டால் எனக்கு ஒரு ஆனந்த சந்தோஷம், எழும்பி குதிச்சுடுவேன். குதிச்சு அப்படியும் குதிக்க வேணும் போல இருந்தது. ஆனால் பிள்ளைகள் எல்லாம் தடுத்துனேன், எவ்வளோ பேர் தடுத்து பார்த்துனேன். நான் கேட்கிற மாதிரி இருக்கு, இங்கே பாருங்க, அல்ல வந்து அடி அடியண்டு அடிக்குது, அடி அடியண்டு அடிக்குது, அதே அடி போட்டு இழுத்து கொண்டு போகிற மாதிரி கிடக்கு, தள்ளி இழுத்துது, பேருந்து திருப்பி போய் இழுத்து கொண்டு போகிற மாதிரி கிடக்கு. எனக்கும் கொஞ்சம் இது ஒரு புதியமையான அனுபவம் தான். பாறை கல்லுகள் அல்ல சலார் விளார் அடிக்குது பாருங்க, இதாண்டு அடிக்கிறது, எல்லாம் தூக்கி தூக்கி எறியுது. இந்த சிலிப்பரை காட்டி கொண்டு போய் பார்த்து நான் ஒரு மாதிரி சிலிப்பரை பிடிச்சி போட்டது. மூணு வருஷம் பத்தொன்பது அஞ்சு வருஷத்து சிலிப்பர் இல்லோ. சரி, அப்போ நான் அதை பக்குவமாக வச்சிருக்கிறேன்.
மீன் மீனை மீனை மீனுக்கு தூ
அப்போ சரியன்னுட்டு தூரம் எழும்பி இதாண்டு பேருந்து பொடியன் பார்த்தான். என்ற பேரன் இருக்கிறான் ஐயா கண்ணு, அவன் தான் என்னை பிடிச்சி காணும் ஐயா பாருங்கன்னு சொல்லி இழுத்து கொண்டு வந்து கரையேற்றி விட்டவன். பாருங்க இழுத்து கொண்டு வர வடிவே. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
போட்டு பிடிச்சு கொண்டு இருக்கிறார். எங்கடையாக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அலை அடிக்குது
ஆ நான் அப்புறம் அடிக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆ சரியப்பா, அயலோட ஓகே ஓகே.
பாருங்க. வருகிறேன். இங்கே இருந்து கொஞ்சம் பேர் பயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
என்ன?
கீழே கடல், மேலே விமானம். கடல்ல ஒரு படகு மிதந்து கொண்டு செல்லுது. ரெண்டு படகு. இங்கே மக்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
No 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 no.
அன்பு உறவுகளே, பார்த்தீங்களோ, இதெல்லாம் ரொம்ப சின்ன இல்லை. எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடி இந்த கடலுக்கு கடல் பாறைகளுக்கு மத்தியால இந்த அலையை நோக்கி பயணம் செய்திருக்கிறேன். என்ன ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் அலையை எதிர்த்து போராடி நான் நீந்தி போக தயாராக இருக்கிறேன். என் வீட்டுக்காரர் வர்றா இல்லை. அதனுடையால இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா. நன்றி, வணக்கம். பொறுங்க. இந்தா ஒரு விடி பாருங்க, எனக்கு யார் துணை செய்கிறேன்னு சொல்லி.
ஐயா டிஷர்ட்டோட.